கதை இப்படி தான் ஆரம்பிக்கும். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அறிவாளிகள். அந்த கதையின் நாயகன் பேர் வந்து Sheldon பேர். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் ஃபிசிக்ஸில் ரெண்டு டாக்டரேட் டிகிரி வாங்கினவன். இவன் அவன் ஃப்ரெண்டாக வர்றது Leonardனு ஒருத்தன் வருவான். அவன் ஒரு டாக்டரேட் டிகிரி. இவங்க ரெண்டு பேரும் குடியிருக்கிற ஃப்ளாட்டுக்கு எதிர் ஃப்ளாட்டுக்கு முதல் நாள் வந்து வெளியெல்லாம் சுற்றிட்டு வருவாங்க. அப்போ நம்மெல்லாம் பெரிய அறிவாளியாச்சே, நம்ம நம்மளுடைய விந்து அணுக்களை டொனேட் பண்ணோம்னா யாராவது வாங்கி அதை பயன்படுத்தி நம்மளை மாதிரியே பெரிய அறிவாளி குழந்தைகள் பிறக்க பிறக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்புறமா இல்லை இல்லை நம்ம குழந்தை எங்கேயோ வளருதுன்னு தெரிஞ்சிட்டு இருந்தா அதுவே நமக்கு உறுத்தலாக இருக்கும், வேண்டான்ட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. சரியா? இதில் Sheldon அறி அறிவாளினா எப்படின்னா, அவன் வந்து ஒரு புத்தகத்தை ஒரு தடவை பரட்டி பார்த்தான்னா அப்படியே அந்த பார்த்த ஒவ்வொரு பக்கமும் ஃபோட்டோ எடுத்த மாதிரி அவன் மைண்டில் பதிஞ்சிரும் அப்படின்னு ஒரு கான்செப்ட், ஐடெடிக் மெமரி அப்படின்னு சொல்லி அதை சொல்லிட்டு photographic memory. அதனால எல்லா பாடமும் எல்லாமே சூப்பராக சின்ன வயசுலேருந்தே படிப்பான் அப்படின்னு அதில் காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் வந்து இளம் வயது சயின்டிஸ்ட்.